தாடி பாலாஜியின் மனைவி தன் கணவருடன் ஏற்பட்ட குடும்ப பிரச்சனையில் பிரபலம் ஆகி பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பின்னர் அந்த நிகழ்ச்சியின் மூலம் இருவரும் ஒன்று சேர்ந்தனர். நிகழ்ச்சி முடிந்து பல மாதங்கள் கடந்த நிலையில் தற்போது தாடி பாலாஜியின் மனைவி நித்யா அரசியல் கட்சி ஒன்றிற்கு தலைவராகியுள்ளார். தேசிய பெண்கள் கட்சி என்ற பெயரில் கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் மும்பையில் முழுக்க முழுக்க பெண்களால் ஒரு கட்சி துவங்கப்பட்டது. சமூக ஆர்வலரும் மருத்துவரான ஸ்வேதா என்ற பெண் இந்த கட்சியை துவங்கியுள்ளார். புதிதாக துவங்கப்பட்டுள்ள இந்த கட்சி தங்களை தாய்மார்களின் கட்சி என கூறுகின்றது. பெண்கள் முன்னேற்றத்திற்காகவும் அவர்களின் பாதுகாப்பிற்காகவும் இந்த கட்சி துவங்கப்பட்டுள்ளதாகவும் பாராளுமன்ற தேர்தலில் 283 தொகுதிகளில் பெண்கள் போட்டியிட உள்ளதாகவும், அதாவது பாதிக்கு பாதி தொகுதிகளில் போட்டியிட உள்ளதாகவும் அந்த கட்சியின் தேசிய தலைவர் ஸ்வேதா கூறியுள்ளார். இது முழுக்க முழுக்க பெண்களால் பெண்களுக்காக நடத்தப்படும் அரசியல் கட்சியாகும். இந்த கட்சி தமிழகத்தில் இன்று துவங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சென்னையில் இன்று பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் கட்சியின் தமிழக தலைவராக பிக்பாஸ் நித்யா நியமிக்கப்பட்டுள்ளார். பெண்களுக்கு சம உரிமை என்பது சட்ட புத்தகத்தில் மட்டும்தான் உள்ளது, நடைமுறையில் இல்லை. பெண்களுக்கான உரிமையை பெற்றுத்தர இந்த கட்சியில் சேர்ந்துள்ளேன் என நித்யா செய்தியாளர்களிடம் கூறினார். அப்போது பத்திரிகையாளர் ஒருவர், கட்சி அரசியல் என பெண்கள் இறங்கிவிட்டால் குழந்தைகள் கணவன்மார்களை யார் பார்த்துக் கொள்வது என கேள்வி எழுப்பினார். அதற்கு பதில் அளித்த நித்யா, நாங்கள் வீட்டையும் பார்ப்போம், நாட்டையும் பார்ப்போம். வீட்டை பார்க்க தெரிந்த எங்களுக்கு நாட்டை பார்க்க தெரியாதா என கூறினார். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் பெண்கள் அரசியலுக்கு வர வேண்டும் எனவும் அவர் கூறினார்.
சற்று முன் டைம்ஸ் அண்ட் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.